அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன் அப்படிங்கிற ஒரு சீரீஸில் இன்றைக்கி நம்ம சிம்ம ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு மாத தொடக்கம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. ஏன்னா அவங்களோட ராசிநாதன் சூரியன், சரிங்களா? ராசிநாதன் சூரியன் தனாதிபதி லாபாதிபதி சேர்க்கை பெற்று இந்த செப்டம்பர் மாதம் தொடங்குவது அப்படிங்கிறது நம்மளுக்கு வருமானம் சார்ந்த உயர்வு நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு தான், சரிங்களா? வருமானம், பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த ஒற்றுமை இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த மாத தொடக்கம் அப்படிங்கிறது இருக்குது. செப்டம்பர் மாத தொடக்கம் பொதுவாக அந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையும் ஒரு சில பலன்களும், 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை ஒரு சில பலன்களும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மளுக்கு ரெண்டு பாகமாக பார்த்தாலுமே கூட ரெண்டு பாகமுமே நம்மளுக்கு நல்லாவே இருக்குது, சரிங்களா? பொதுவாக சிம்மராசியை பொறுத்தவரையும் கோச்சார ரீதியாக அஷ்டம சனி, ஜென்ம கேது. அந்த அஷ்டம சனி ஜென்ம கேது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஏற்படுத்தாது. ஜென்ம கேது ஆன்மீகம் சார்ந்த ஒரு தேடலை ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயம் ஏதாவது ஒன்று நீங்கள் புதுசாக கற்றுக்குவீங்க வாழ்க்கையில், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய கிரகம். 8ஆம் இடத்துல சனி, அது ஒரு சில தடைகள், அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு சில தடைகளை உண்டு பண்ணும். பட் இப்போதைக்கு நம்மளுக்கு வக்ரமாக தான் இருக்கார், சரிங்களா? சனி வக்ரம் பெற்றிருக்கிறது 8ஆம் இடத்துல அப்படிங்கிறது நன்மையான பலன்களை ஏற்படுத்தும், சரிங்களா? அதே சமயம் நம்மளுக்கு ராசி, ராசிநாதன் சூரியன் ராசியில் அமர்வது சிறப்பு. ராசிக்கு யோக கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் செவ்வாய் 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் நம்மளுக்கு நல்ல ஒரு யோக பலன் தான், சரிங்களா? 4ஆம் இடம் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும், 9ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இப்போ நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க இல்லை தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான உயர்வு, இப்போ வேலையில் இருக்கேன் எனக்கு ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கிடச்சிரும், சரிங்களா? செப்டம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மாத கிரகங்கள், சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நல்ல பலன்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா 2ஆம் இடத்து கிரகம் புதன் உங்களுக்கு வந்து ராசியில் அமர்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே சமயம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு, சரிங்களா? அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்து கிரகம் ராசியில் அமர்வதும் ராசிக்கு 11ஆம் இடத்து கிரகம் ராசியில் அமர்ந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு அமர்வதும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யோகம். அதாவது என்னதான் அஷ்டமசனி ஜென்ம கேதுவாக இருந்தாலுமே கூட நம்மளுக்கு பணவரவுகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும், சரிங்களா? இது நாள் வரை நம்மளுக்கு தடைகள் இருந்தாலுமே கூட இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்திலிருந்து பணவரவுகள் எதிர்பார்த்த இடத்துல பணம் இப்போ கேட்டிருக்கேன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க அந்த செப்டம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எனக்கு லோன் ஒரு மாதிரி இழுபறியாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு பணவரவுக்காக ஒரு காரியத்தை செய்கிறீங்க, பணவரவுக்காக ஒரு செயல்பாடுகளை ஈடுபடுறீங்க, லோன் அப்ளை பண்ணுறதோ இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட உதவி கேட்குறதோ இந்த மாதிரி மூலியமாக நம்மளுக்கு வந்து நல்ல தக்க சமயத்தில் உதவி அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரையும் செப்டம்பர் மாதம் கிடைச்சிரும், சரிங்களா? ஏன்னா கிரகசாரங்கள் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய், குடும்பஸ்தானத்தில் ராசிக்கு யோக கிரகம் செவ்வாய் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். என்ன ஒன்று, சனியோட பார்வை பெறுகிறார், சரிங்களா? சனி செவ்வாய் சமசப்தம பார்வை.
குடும்பம் சார்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்போ கணவன் மனைவி இடையில பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களுக்கிடையே ஒரு சில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். அது இயற்கை தான். ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல சனி சமசப்தமாக பார்வை அப்படின்னாலே ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட்டு 15ஆம் தேதி வரையும் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். செப்டம்பர் பாதிக்கு மேலே நம்மளுக்கு வந்து செவ்வாய் பெயர்ச்சி ஆயிடுவார் துலாத்துக்கு. சரிங்களா? அப்போ சனியோட பிடியிலேருந்து விலகுறார். நம்மளோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கு உண்டான ஒரு அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுத்தமாயிரும். சரிங்களா? அதே சமயம் புதனும் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 16ஆம் தேதி கன்னிராசிக்கு வரார். உங்களோட லாபஸ்தான கிரகம், தனஸ்தான கிரகம் உங்களோட தனஸ்தானத்தில் உச்சம் பெறுறது அப்படிங்கிறது நல்ல மிகுந்த யோக பலனை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். முக்கியமாக தனம் சார்ந்த பரிவர்த்தனைகள், தனம் சார்ந்த ஒரு சில காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையான பலன்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பொருளாதாரம் நல்லாயிருக்கும். தொழில் தொடங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது தொழில் நீங்கள் புதுசாக முதலீடுகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகாமல் ஏற்கனவே உங்களுக்கு அந்த தொழில் அனுபவம் இருக்குது அப்படின்னா அந்த தொழிலுக்கு உண்டான முதலீடுகளை நீங்கள் போடலாம். மற்றபடி நான் இனிமேல் தான் தொழிலை கற்றுக்கிட்டு பண்ண போகிறேன், அதற்குண்டான முதலீடுகள் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லது. மற்றபடி செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையும் உங்களுக்கு அந்த தன வரவுகள் அப்படிங்கிறது ரொம்ப தாராளமாக இருக்கும். சரிங்களா? என்னதான் நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்தாலுமே கூட அந்த ஜென்மக்கு ஏதோ அஷ்டம சனி பீரியடில் அந்த தக்க சமயத்தில் ஒரு இஎம்ஐ கட்ட பெண்டிங் ஆகுது, இல்லை ஒரு கடன் அடைக்க பெண்டிங் ஆகுது அப்படின்னா அந்த கரெக்டான சமயத்தில் நம்மளுக்கு உதவிகள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு தான் சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இப்போதைக்கு செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட ராசி சிம்ம ராசிக்கு 7வது ராசி கட்டத்தில் ராகு வக்ரம், 8வது ராசி கட்டத்தில் சனி வக்ரம். அந்த 7, 8 அப்படிங்கிறது ஒரு வகையில் கொஞ்சம் பாவகிரக சேர்க்கைகளோட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில தடைகளை உண்டு பண்ணுது. அதாவது நம்மளுக்கு திருமணம் ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது. முடிஞ்ச அளவு மாதத்தில் ஒரு தடவை வரக்கூடிய தேய்பிரி அஷ்டமி எப்போ பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி தினங்களை நரசிம்மர் வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றபடி செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து, சரிங்களா, செப்டம்பர் அதை புதன் பெயர்ச்சி ஆகிறார் பார்த்தீங்களா, செப்டம்பர் 16ஆம் தேதி. செப்டம்பர் 16ஆம் தேதி புதன் கன்னிராசிக்கு வரார். அன்றைய தினத்திலிருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அப்படிங்கிற மாதிரி அமையும். அதாவது அந்த நாள்லேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. அது உங்களை சார்ந்த உயர்வுக்காக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையும். இது நாள் வரையும் எதுவும் நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்க, எனக்கு இது சரிவர பண்ண முடியலை, இல்லை நான் இது இவ்வளோ நாள் பண்ணி எனக்கு அது ஃபெயிலியர் தான் வருது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறவங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு அதில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல், நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பும் செப்டம்பர் மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு அமையுது. பொதுவாகவே செப்டம்பர் 16 to 30, சரிங்களா, கிரக சேர்க்கைகள் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராசியில் சூரியன், சுக்கிரன், கேது அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் பெயர்ச்சி ஆயிடுவார். 17ஆம் தேதி சூரியன் புதன் இணைவு. சரிங்களா? காலபுருஷனோட 6ஆம் பாவகம் கன்னியில். முக்கியமாக கடனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, கடன் கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குமே, கடன் கிடைச்சா அந்த சூழ்நிலையில கடந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்புகள், சரிங்களா? வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு நன்மையான காலகட்டம். புதுசாக எனக்கு இப்போ வேறு வேலை தேடிட்டு இருக்கேன், வேறு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். செப்டம்பர் மாதம் நீங்கள் அப்ளை, அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அப்படிங்கிறது அமையும். சரிங்களா? அதாவது இன்டர்வியூலாம் செலக்ட் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். சரிங்களா? ஒன்றும் நீங்கள் தயக்கம்லாம் பட வேண்டாம். வேறு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் யோசிக்க வேண்டாம். என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதோ அதெல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணி வைங்க. நிச்சயமாக நம்மளுக்குன்னு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிளிக் ஆகும் இந்த செப்டம்பர் மாதத்தில். மற்றபடி தொழில் பண்ணுறவங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இதுக்கப்புறம் பண்ண போகிறவங்க அப்படிங்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த ஆஸ் யூஸ்வல் ஆவரேஜாக நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அதாவது புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் இன்றைய காலகட்டம், செப்டம்பர் மாத காலகட்டம். சரிங்களா? மற்றபடி புதுசாக இதுக்கப்புறம் தொழிலில் ஒரு புதிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? கொஞ்சம் அந்த கிரக வக்ரங்கள் ப்ளஸ் நம்மளோட ராசியில் கேது அப்படிங்கிறது ஒரு வகையில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, நீங்கள் இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கொண்டு எடுத்துகிட்டு போயிடாதீங்க. சரிங்களா? ஏன்னா வந்து 7ஆம் இடத்துல ராகு வக்ரம், 8ஆம் இடத்துல சனி வக்ரம். இந்த பார்ட்னர்ஷிப்பு இல்லை நம்மளோட கம்பெனி இன்னொருத்தவங்களோட சேர்ந்து நாங்கள் சேர்ந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் காலதாமதம் செஞ்சது, காலதாமதமானதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமாக அந்த 7, 8ஆம் பாவகத்தில் சனி பகவான் இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படிங்கிறது அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய சுமூகமான ஒரு முடிவை எட்டாது. அதனால் நீங்கள் முடிஞ்சளவு உங்களோட சுய முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தனஸ்தானம் வலிமையாக இருக்குது, லாபஸ்தானம் வலிமையாக இருக்குது, தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்குது. சரிங்களா? அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பணம் எல்லாம் கிடைக்கும், சூழ்நிலைகள் அமையும், இடம், கடை நடத்த, பிஸ்னஸ் பண்ண எல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சிரும். பட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்ரும். அதனால் நீங்கள் அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக உங்களோட ராசிக்குன்னு செப்டம்பர் மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேய்பிறை பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. தேய்பிறை அஷ்டமி, சரிங்களா? பைரவர் வழிபாடு பண்ணுறது நல்லது. நம்மளோட தனஸ்தானத்தில் மாத தொடக்கத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்துல சனி. ஸோ நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது மிகுந்த சிறப்புகளை உண்டு பண்ணும். அதே சமயம் அஷ்டம சனி பீரியட் வக்ரமாக தான் இருக்கார். சரிங்களா? நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகம் செய்யக்கூடிய அமைப்பு தான். பொதுவாக சிம்மராசியை பொறுத்தவரையும் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நல்ல நன்மையான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவே அமைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எதிர்காலத்தில் நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது இப்போ சிம்மராசிக்காரவங்க ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.